Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சங்கரா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். கடாயில் ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஆட் பண்ணி உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வதக்கிட்டு ரெண்டு தக்காளி அரைச்சி விழுது எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், கரம் மசாலா அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு நாலஞ்சு பீஸ் பச்சை மாங்காய் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதி வந்து நல்லா பாருங்கள் திக்காயிடுச்சு. இப்போது மீனை எடுத்து வாஷ் பண்ணி வச்ச மீனை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான டேஸ்டான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Magikani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போது இறக்கும்போது கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.